வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது மைத்ரேய முகூர்த்தம். அதாவது நாளை 3/3/25 மைத்ரேய முகூர்த்த நேரம் பற்றி. இந்த கலியுகத்தில் மனிதர்கள் கடன் என்னும் மாய வலையில் சிக்கிக்கொண்டு தவிக்கின்றார்கள். சித்தர்களுக்கும் ஞான புருஷர்களுக்கும் இது அன்றே தெரிந்திருக்கின்றது. கலியுகத்தில் கடனால் மக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட அதிசயமான நேரத்தை எல்லாம் நமக்காக விட்டுவிட்டு சென்று உள்ளார்கள். வாங்கிய கடனை திருப்பி அடைக்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்காகவே சொல்லப்பட்டுள்ள நேரம்தான் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம். மாதந்தோறும் 2 நாட்கள் அல்லது 3 நாட்கள் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரமானது வரும். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தில் வாங்கிய கடனிலிருந்து சிறு தொகையை அடைத்தாலே போதும், நமக்கு இருக்கும் மொத்த கடனும் சீக்கிரம் அடையும் என்பது நம்பிக்கை. வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல, இந்த பரிகாரத்தை நிறைய பேர் செய்து கொண்டு பலனும் கண்டுள்ளார்கள் என்பது நிதர்சனமான உண்மையும் கூட. அந்த வகையில் இந்த மார்ச் மாதத்தின் முதல் மைத்ரேய முகூர்த்தமானது நாளை 3/3/25 தேதி வரவிருக்கின்றது. நாளைய தினத்தில் குறிப்பிட்ட அந்த மைத்ரேய முகூர்த்தம் எந்த நேரத்தில் வருகிறது என்பதை பற்றியும் அந்த நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றியும் தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். இந்த நாளில் இன்னும் ஒரு அதிசயமும் இருக்கின்றது. 3/3/25 தேதியில் 3, தேதியும் மாதத்தையும் கூட்டினால் 6, வருடத்தை கூட்டினால் 9 என்ற எண் வந்திருக்கின்றது. இந்த நாளில் 3, 6, 9 என்ற எண் மறைமுகமாக சேர்ந்து வந்திருக்கின்றது. இது ஒரு பிரபஞ்ச வசிய நம்பர், ஏஞ்சல் நம்பர் என்றும் கூட சொல்வார்கள். ஆக மொத்தத்தில் இந்த நாள் ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகின்றது. இந்த நாளில் செய்யப்படும் பரிகாரங்கள் நமக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் என்பதையும் இந்த இடத்தில் பதிவு செய்ய வேண்டும். நாளை திங்கட்கிழமை காலை 8:46 மணி முதல் 10:33 மணி வரை மைத்ரேய முகூர்த்தமானது இருக்கின்றது. இதன் மத்திய பகுதி என்று பார்த்தால் காலை 9:21 மணி முதல் 9:56 மணி வரை இருக்கின்றது. இந்த நேரத்தில் வாங்கிய கடனை திருப்பிக் கொடுக்க வேண்டும். வங்கி கடன், நகை கடனை திருப்பித் தருவதற்கும் இந்த நேரம் உகந்ததாக இருக்கும். வாங்கிய கடனை மொத்த தொகையையும் திருப்பிக் கொடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. வாங்கிய கடனிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தொகையை திருப்பி செலுத்தும் போது அந்த கடன் மொத்தம் படிப்படியாக சீக்கிரம் குறையும் என்பதுதான் நம்பிக்கை.
உதாரணத்திற்கு உங்களுக்கு 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்கின்றது என்று வைத்துக் கொள்வோம். 20,000 ரூபாயை இந்த நேரத்தில் திருப்பிக் கொடுத்தால் 2 லட்சம் கடன் அவ்வளவு எளிமையாக சீக்கிரத்தில் அடைந்துவிடும் என்பதுதான் இந்த பரிகாரத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய சூட்சமம். 2 லட்சம் ரூபாய் கடன் இருக்கின்றது, எங்களிடம் 20 ரூபாய் தான் இருக்கின்றது, என்ன செய்வது? இதை கொண்டு போய் கடன் கொடுத்தவரிடம் திருப்பிக் கொடுத்தால் ஏற்றுக்கொள்வாரா? நிச்சயம் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன செய்வது? ஒரு மொய் கவர் அல்லது பிரவுன் கவர், வெள்ளை கவர் ஏதோ ஒன்றை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த கவர் மேலே யாரிடம் கை நீட்டி கடன் வாங்கினீர்களோ அந்த நபரின் பெயரை எழுதி அந்த 20 ரூபாயை அவர் கையில் கொடுத்ததாக நினைத்து அந்த கவருக்குள் போட்டு விடுங்கள். ஒரு பிரியாணி இலையில் கடன் சீக்கிரம் அடைய வேண்டும் என்று எழுதி அந்த கவருக்குள்ளேயே போட்டு உங்கள் வீட்டு அலுமாரியில் வைத்து விடலாம். இந்த பரிகாரத்தை நாளைய தினம் குறிப்பிட்ட நேரத்தில் செய்தால் உங்கள் 2 லட்சம் ரூபாய் கடனும் சீக்கிரம் அடையும். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்தை நம்பிக்கையோடு குல தெய்வத்தை நினைத்து பயன்படுத்தி பாருங்கள். நிச்சயம் கடன் சுமையிலிருந்து சீக்கிரமாக வெளிவருவீர்கள். 2 லட்சம் ரூபாய் கடன் இருப்பவர்களுக்கு மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்றும் அவசியமில்லை. 10,000 ரூபாய் கடன் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இந்த மைத்ரேய முகூர்த்த நேரம் நிச்சயம் உங்களை ஏமாற்றாது. ஆனால் நம்பிக்கை மிகவும் அவசியம். நீங்களும் இதுபோல உங்களிடம் இருக்கும் பணத்தை வைத்து இப்படி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உறவுகளே. நன்றி. உங்கள் கடன் மிகவும் சீக்கிரம் அடையும் என்று நானும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி உறவுகளே. வணக்கம்.